Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த 5 விஷயங்களை செய்வதற்கு முன் கட்டாயம் குலதெய்வத்தை வணங்கியே ஆக வேண்டும். அது என்ன விஷயம், ஏன் அதற்கு முன்னாடி நம்ம குலதெய்வத்தை வணங்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எந்த ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னாடியும் குலதெய்வத்தை வணங்குறது நம்ம தலையாய கடமை. ஆனால் இந்த 5 விஷயங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி கட்டாயம் நம்ம குலதெய்வ எல்லைக்கே சென்று வரணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி செல்லும்போது இந்த வாழ்க்கைக்கு தேவையான இந்த 5 விஷயங்களும் நல்லபடியாக ஒருத்தர் வாழ்க்கையில் நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். முதல் விஷயம், உங்கள் வீட்டில் யாருக்கு வரன் தேடுறீங்களோ, அது உங்கள் பொண்ணாக இருக்கலாம், பையனாக இருக்கலாம், இல்லை உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கே நீங்கள் ஒரு வரன் பார்க்க போகிறீங்க அப்படின்னா முத முத ஜாதகத்தை எடுத்து என்ன பண்ணுவோம், ஒரு ஜாதகத்தை கொடுத்து கல்யாண திசை வந்துருச்சா, ஏதேனும் தோஷங்கள் இருக்கா அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஆனால் இது எதுவுமே பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு வரன் நான் பார்க்கணும், இப்போ என் பையனுக்கு 25 வயசாகுது, இப்போ நான் ஜாதகம் எடுத்தால் தான் ஒரு 27 வயசில் உனக்கு கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னா அந்த 25வது வயசில் முத முத ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் குலதெய்வ எல்லையில் வைங்க. உங்கள் குலதெய்வ எல்லையில் உங்கள் குலதெய்வத்தின் பாதத்தில் வச்சு அங்கே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு குலதெய்வத்திடம் அனுமதி கேட்ட பிறகே வரன் தேட ஆரம்பிங்க. அவ்வாறு செய்யும்போது கட்டாயம் உங்கள் குலதெய்வமே உங்களுக்கு நல்ல வரனாக அமைச்சு கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அப்படி வரக்கூடிய குலதெய்வத்தின் அனுகிரகத்தோடு வரக்கூடிய வரன்கள் மூலம் உங்கள் பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களோட வாழ்க்கை கட்டாயம் சிறப்பாக இருக்கும். இரண்டாவது விஷயம், ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ உங்கள் வீட்டில் திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், திருமணம் ஆனோடனே அவங்களுக்கு விருந்து வைக்கிறது, நிறைய வெளில சுற்றி பார்க்குறது அப்படின்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அதெல்லாம் கூட்டிகிட்டு போங்க. ஒரு 30 நாட்குள்ளே அந்த புதுமண தம்பதிகளை உங்கள் குலதெய்வ எல்லைக்கு அழைத்து வந்து புது பானையில் பொங்கல் வைத்து சுவாமிக்கு படையல் போட வேண்டும். அது ஆண் குழந்தையாக இருந்தால் அவங்களுக்கு தனி வரியே கட்டுவாங்க. ஏன்னா அது வந்து அவங்க ஒரு மனைவி அப்படின்னு அவங்களுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு தனி தலைக்கட்டாக மாறப்படுகிறார்கள். அதனால் தனி வரி செலுத்துகிற பழக்கமும் ஒரு சில குலதெய்வ கோவிலில் இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா அதை செய்யுங்க. இல்லைங்க அப்படிலாம் எங்கள் கோயிலில் பழக்கம் இல்லை அப்படின்னா புது பானை வாங்கி புதுமண தம்பதிகள் கையால் பொங்கலிட்டு உங்கள் குலதெய்வத்திற்கு படையல் வைங்க. இதே தான் பெண் குழந்தைகளுக்கும். பொம்பளை பிள்ளையை நாங்கள் கட்டி கொடுத்துட்டோங்க, அவங்க வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு தானே கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு முதல்ல கூட்டிகிட்டு போகட்டும். இரண்டாவதாக பிறந்த வீட்டு குலதெய்வம்னு சொல்லி நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வந்து அந்த பொண்ணு கையால் தம்பதி சகிதமாக பொங்கல் வச்சு குலதெய்வத்திற்கு படையல் போட சொல்லுங்கள். இவ்வாறு செய்யும்போது அந்த பெண்ணிற்கு உங்கள் குலதெய்வம் காவலாக நிற்கும். அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. அதற்கு அந்த பெண்ணின் வீட்டில் காவலாக இருக்கும் பிறந்த வீட்டு குலதெய்வம். ஒவ்வொரு பெண்ணுமே திருமணமான பிறகு கணவனின் குலதெய்வத்தை முதன்மை தெய்வமாகவும் பிறந்த வீட்டு குலதெய்வத்தை இரண்டாவது தெய்வமாகவும் வணங்கும் போது அந்த பெண்ணின் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இரண்டு தெய்வங்களின் அனுகிரகமும் அந்த பெண்ணிற்கு கிடைக்கும். மூன்றாவது விஷயம், ஆண் பெண் இரண்டு பேரோட வாழ்க்கையிலுமே இந்த ஒரு விஷயம் தெளிவாகவும் திருத்தமாகவும் நிம்மதியாகவும் அமைய வேண்டும். அதுதான் தொழில். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே தன்னோட சொந்த காலில் நிற்கணும், தனக்கென ஒரு தொழில் அமைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. அப்படி நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது அதற்கான ஒரு தொகையாக இருக்கலாம், இல்லை ஒரு கடை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அதற்கான சாவியாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. அது என்ன நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்களோ அந்த குலதெய்வ எல்லையில் போய் அந்த குலதெய்வத்திடம் அனுமதி பெற்று அந்த எல்லையில் நீங்கள் நிற்கும் போது அது உங்கள் பரம்பரை வரிசையில் போய் நிற்கிறீங்க. அந்த இடம் வந்து உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தோடு நம்ம ஒரு தொழில் தொடங்கும் போது கட்டாயம் அந்த தொழில் உங்களுக்கு வெற்றியில் தான் முடியும், வெற்றி நிச்சயம். அதனால் தொழில் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கும் போது அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குலதெய்வ எல்லைக்கு போய் குலதெய்வத்திட்டு படையல் போட்டு வணங்கிய பிறகு நீங்கள் ஆரம்பிங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸில் தான் முடியும். நான்காவது விஷயம், உங்கள் வீட்டில் உள்ள பெண் குழந்தை பெரிய மனுஷி ஆவறது, பூ பெய்தல், வயதுக்கு வருதல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பெரிய மனுஷி ஆயிட்டாங்க அப்படின்னா 30 நாள் முடிந்து கட்டாயம் குலதெய்வ எல்லைக்கு அழைத்து செல்ல வேண்டும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்னங்க பிள்ளை வயசுக்கு வந்திருக்கா அதனால கன்னி தீட்டு, ஒரு வருஷம் வரைக்கும் குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அது முற்றிலும் தவறான விஷயம். தீட்டுகளில் சுப தீட்டாக கருதப்படுவது இந்த வயதுக்கு வருதல் தீட்டும் குழந்தை பெறுதல் தீட்டும். ஏன்னா இது எல்லாமே நல்ல விஷயம், இது நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் இது சுப தீட்டுன்னு சொல்கிறோம். இந்த தீட்டின் காலங்கள் 30 நாள் மட்டும்தான். அதனால் 30 முடிந்த பிறகு தாராளமாக குலதெய்வ எல்லைக்கு சென்று குலதெய்வத்தை காட்டுங்கள் அந்த குழந்தைக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த குழந்தையோட வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக அமையும். ஒரு சிலர் இப்படி கூட கேட்கலாம், என் குழந்த 30 நாள் முடிஞ்சோன்னா மறுசடங்கு ஆகிட்டா இப்போ போகலாமா, இல்லை என் குழந்த வந்து வயதுக்கு வந்து ஒரு 3 மாதம் 6 மாதம் ஆகுது, நாங்கள் அப்போ போகணும்னு எங்களுக்கு தெரியாது, இப்போ போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போகலாம். மறுசடங்கு ஆகிட்டா குழந்த அப்படின்னா மறுசடங்கு முடிந்த பிறகு குழந்தையை அழைச்சிட்டு போங்க.
ஐந்தாவது விஷயம், ஒருவர் வீட்டில் இறப்பு நடந்தால் அந்த இறப்பிற்கு அடைப்பு காலம் பார்க்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த அடைப்பு காலம் முடிகிற வரைக்கும் குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடாது. இல்லைங்க அதெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக 30 முடிந்த பிறகு, அதாவது அந்த ஆன்மாவிற்கு 30 நாள் பிறகு அவங்க இறந்த அதே திதி வரும். அந்த திதியில் அவர்களுக்கு ஒருவேளை உணவு கொடுத்த பிறகு நம்ம குலதெய்வ எல்லைக்கு சென்று வர வேண்டும். அங்கே போய் பொங்கல் வைக்கக்கூடாது, தேங்காய் பழம் உடைக்கக்கூடாது. ஆனால் அந்த எல்லையில் போய் நம்ம நிற்கலாம். குலதெய்வத்திற்கு அபிஷேகத்திற்கு நீங்கள் பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், சாமிக்கு பூ வாங்கி கொடுக்கலாம். ஏன் இதை போய் நம்ம இறப்பு நடந்ததுக்கு பிறகு நீங்கள் போகணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, குலதெய்வம் நம்மளை மாதிரி தான் நம்மளோட தாய் தெய்வம். அந்த தெய்வத்திற்கு இறந்தவங்க குலதெய்வத்தின் மூத்த குழந்தைகள். அந்த தெய்வமும் அதே வருத்தத்தில் தான் இருக்கும். நம்ம போய் அந்த எல்லையில் இருக்கும்போது நம்மளோட வேண்டுதலும், அந்த இறந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க மனதில் என்ன வேண்டுதல் இருந்துச்சோ, அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம், நம்ம பிள்ளைங்கள்லாம் நம்ம போனதுக்கப்புறமும் நம்ம பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு. அந்த எல்லையில் போய் நின்னிங்கன்னா அது 100% நடக்கும். உங்கள் இறந்து போனாங்க பார்த்தீங்களா உங்கள் வீட்டில் உள்ளவங்க, அவங்களோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறது உங்கள் குலதெய்வம். அதனால் ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரு வருஷம் வரைக்கும் போகவே கூடாது, பங்காளிங்க இறந்தால் கூட ஒரு வருஷம் வரைக்கும் போகக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. தாராளமாக குலதெய்வ எல்லைக்கு செல்லலாம். ஆனால் தேங்காய் பழம் உடைக்கக்கூடாது, குலதெய்வத்திற்கு படையல் போடக்கூடாது, மாவிளக்கு எதுவுமே செய்யக்கூடாது. பூ வாங்கி கொடுக்கலாம், அர்ச்சனைங்கிறது செய்யக்கூடாது. சாமிக்கு பூ வாங்கி போடலாம், மாலை வாங்கி போடலாம். அபிஷேகத்திற்கு பாலோ தயிரோ பன்னீர் மஞ்சள் குங்குமம் இது போன்ற பொருட்கள் நீங்கள் கொடுக்கலாம். அதேபோல் கெடா வெட்டுதல், முடி இறக்குதல் போன்ற வேண்டுதலும் செய்யக்கூடாது. வருடம் திரும்பிய பிறகே உங்களோட வேண்டுதலை நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் குலதெய்வத்தின் பெயரை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.